வணக்கம் நண்பர்களே. ஒரு பழமொழி இருக்கு, விந்து கேட்டவன் நொந்து சாவான்னு சொல்லுவாங்க. இது சும்மா சொன்னதில்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வாழ்க்கை பாடம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இந்த பழமொழி எப்படி ஒருத்தனோட வாழ்க்கையை புரட்டி போடுச்சுங்கிறது தான். உன்னிப்பா கேளுங்க, இது உங்களுக்கும் ஒரு பாடமா இருக்கும். நம்ம கதையோட நாயகன் கார்த்திக். சுறுசுறுப்பான பையன். ஆனா ஒரே ஒரு கெட்ட பழக்கம், அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிறது. யார் வீட்ல என்ன நடக்குது, யார் என்ன பேசுறாங்க, யார் யார்கிட்ட சண்டை போடுறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இது அவனுக்கு ஒரு போதை மாதிரி. அலுவலகத்திலையும் அப்படித்தான். யார் யாருக்கு ப்ரமோஷன், யார் யாருக்கு சம்பள உயர்வு, யார் மேல என்ன கம்ப்ளைண்ட், எல்லாத்தையும் துருவி துருவி கேட்பான். அவன் கேட்கிற கேள்விகள் சில சமயம் அடுத்தவங்களை சங்கடப்படுத்தும். ஆனா அதையெல்லாம் அவன் கண்டுக்கவே மாட்டான். அவனுக்கு தேவை தகவல், அவ்வளவுதான். ஒரு நாள் அலுவலகத்தில ஒரு விஷயம் நடக்குது. ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு. அது யாரால நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. ஆனா கார்த்திக் எப்படியோ அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டான். அந்த தவற செஞ்சது அவனோட நெருங்கிய நண்பன் ஒருத்தன். அந்த நண்பன் கார்த்திக் கிட்ட கெஞ்சினான். யாரிடமும் சொல்லாதே கார்த்திக், என் வாழ்க்கை போயிடும்னு அழுதான். ஆனா கார்த்திக் மனசு கேட்கல. இந்த விஷயத்த வெளியில சொன்னா என்ன நடக்கும்னு ஒரு ஆர்வம், ஒரு பரபரப்பு. கார்த்திக் அந்த ரகசியத்தை அவனோட மேலதிகாரிகிட்ட சொல்லிட்டான். விஷயம் பெருசாகிடுச்சு. அவனோட நண்பன் வேலையை விட்டு நீக்கப்பட்டான். நண்பன் கார்த்திக்கை திட்டினான். நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கலன்னு வருத்தப்பட்டான். கார்த்திக்குக்கு கொஞ்சம் குற்ற உணர்ச்சி இருந்துச்சு. ஆனா பெருசா எடுத்துக்கல. அவன் தப்பு செஞ்சான், அதான் நடந்ததுன்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டான். ஆனா இது ஆரம்பம் மட்டும்தான். வேலை இழந்த அந்த நண்பன் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டான். அவனுக்கு சில கெட்ட பழக்கங்கள் வந்துச்சு. கடன் வாங்க ஆரம்பிச்சான். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க அவன் ஒரு தப்பான முடிவு எடுத்தான். ஒரு திருட்டுல ஈடுபட்டான். அந்த திருட்டு நடந்த இடத்துல கார்த்திக்கோட விலாசமும் போன் நம்பரும் ஒரு பேப்பர்ல இருந்துச்சு. அது எப்படி அங்க வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியல. போலீஸ் கார்த்திக்கை விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அவனுக்கு இந்த திருட்டுக்கும் சம்பந்தம் இருக்குமோன்னு சந்தேகப்பட்டாங்க. கார்த்திக்குக்கு ஒன்னும் புரியல. தான் செஞ்ச சின்ன வேலை இவ்வளவு தூரம் வரும்னு அவன் எதிர்பார்க்கல. சோ அலுவலகத்துல அவனோட மதிப்பு குறைஞ்சிச்சு. நண்பர்கள் விலகி போனாங்க. போலீஸ் விசாரணை அவன மனதளவுல ரொம்ப பாதிச்சது. தூக்கம் போச்சு, சாப்பாடு பிடிக்கல, உடம்பு மெலிஞ்சு போச்சு, மன அழுத்தம் அதிகமாச்சு. ஒரு நாள் திடீர்னு மயங்கி விழுந்துட்டான். அவனை மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. மருத்துவமனையில தனியா படுத்திருந்தான் கார்த்திக். சுத்தி யாரும் இல்லை. அப்போதான் அவனுக்கு உரைக்க ஆரம்பிச்சது. தான் அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு புரிஞ்சுது. நண்பனோட ரகசியத்தை சொல்லாம இருந்திருந்தா அவனுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. தனக்கும் இந்த கஷ்டம் வந்திருக்காது. அடுத்தவங்க பிரச்சனையில தலையிட்டு அவங்கள நோகடிச்சதுனால இப்போதான் நொந்து போயிருக்கான். அப்பதாண்டா அவனுக்கு அந்த பழமொழியோட அர்த்தம் ஆழமா புரிஞ்சது. விந்து கேட்டவன் நொந்து சாவான். அதாவது அடுத்தவங்க ரகசியத்தையோ அவங்களோட தனிப்பட்ட விஷயத்தையோ தேவையில்லாம தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா அது கடைசியில நமக்கே ஆபத்தா வந்து முடியும். நாமளே மனதளவில நொந்து போயிடுவோம்.
நண்பர்களே, இந்த கதை கார்த்திக்கோட கதை மட்டுமல்ல, இது நம்ம எல்லாருக்குமான பாடம். அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தேவையில்லாம துருவாதீங்க. அது உங்களுக்கே ஆபத்தா முடியலாம். உங்க வேலையை மட்டும் பாருங்க, நிம்மதியா இருங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.